கோபால் தன் வீட்டின் முன் தன் நண்பன் அரவிந்திடம் பேசிக் கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் எதிர்வீட்டுக் கண்ணன் காரில் வெளியே கிளம்பினான். நானும் எதிர்வீட்டுக் கண்ணனும் ஒரே நிறுவனத்தில்தான் வேலை செய்கிறோம். நான் எதிர் வீட்டுக் கண்ணனை விட கடினமாக உழைக்கிறேன். ஆனால் கண்ணன் குறுகிய நாட்களில் உயர் பதவி பெற்று என்னை விட நிறைய சம்பாதிக்கிறான். அவன் போல் சிறப்பாகவும் வசதியாகவும் என்னால் வாழ முடியவில்லை என்று கவலைப்பட்டான் கோபால். அதற்குக் காரணமிருக்கிறது கோபால். நீ குடிக்கிறாய், சூதாட்டம் விளையாடுகிறாய், ஊதாரியாக இருக்கிறாய், பணத்தை சேமிப்பதில்லை, அடிக்கடி சினம் கொள்கிறாய். குறிப்பாக உன் எதிர்வீட்டுக் கண்ணனை பார்த்து அடிக்கடி பொறாமைப்படுகிறாய். இந்த குணங்கள் இருந்தால் நீ முன்னேறுவது கடினம் என்றான் அரவிந்த். நான் அந்த கண்ணன் மாதிரி வாழ்வில் உயர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் கோபால். எதிர்வீட்டில் இருக்கும் கண்ணன் அற வாழ்க்கை வாழ்கிறார். இனிய முகத்துடன் எப்பொழுதும் அமைதியாக அன்பாகப் பழகுவார். முடிந்தவரை எல்லாருக்கும் உதவி செய்வார். குடிப்பழக்கம் இல்லை. வாழ்க்கையை சரியாக திட்டமிட்டு ஒவ்வொரு படியாக மேலே ஏறுகிறார். அதேபோல நீயும் உன் கெட்ட குணங்களை ஒழித்து கண்ணனைப் போல் நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். கூடிய விரைவில் நீயும் கண்ணனைப் போல் உயர்ந்த நிலைக்கு வருவாய் என்று கூறினான் அரவிந்த்.